ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச சீதாப்பழம். நாங்கள் இதை பாஞ்சு பழம்னு சொல்லுவோம். இந்த பழம் ரொம்ப இனிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் பிடிச்ச பழம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீத்தா பழத்தில் நிறைய சத்து இருக்குது. அது என்ன சத்துன்னே தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்ருப்போம். இப்போ இந்த பழத்தில் என்னெல்லாம் சத்து இருக்குன்னு பார்க்கலாம். சீத்தா பழத்தில் வந்து வைட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, அப்புறம் கால்சியம் சத்து இருக்குது, மெக்னீஷியம், இரும்பு சத்து, நியாசின், பொட்டாசியம் அப்படின்னு நிறைய சத்து இருக்குது. சீதாப்பழம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உடல் எடை குறையும். ரொம்ப வெயிட்டாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சீதாப்பழம் சாப்பிடுங்க. அப்படின்னா வெயிட் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். தைராய்டுனால ஏற்படுற வெயிட்டையும் இது வந்து நல்லா குறைச்சி தரும். செகண்ட் வந்து கர்ப்பிணிகள் வந்து இதை சாப்பிடலாம். இது ஏன்னா இந்த பழம் ரொம்ப குளிர்ச்சியான பழம், அதனால் கர்ப்பிணிகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்ற பழம். தேர்ட் வந்து ஆஸ்துமா வந்து குணமாகும். ஆனால் வந்து வீசிங் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது. ஃபோர்த் வந்து மாரடைப்பை தடுக்கும். ஃபிஃப்த்து செரிமான பிரச்சனையெல்லாம் தீரும். சிக்ஸ்த்து வந்து சர்க்கரை நோய் வந்து தடுக்கப்படும். சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிட்டா சர்க்கரையோட அளவு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செவன்த்து ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுது. எயித் வந்து கொலஸ்ட்ரால் வந்து குறையும். கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் நம்மளுக்கு கொலஸ்ட்ரால்ங்கிற நோய் வந்து இருக்காது. நைன்த் வந்து அனிமியாங்கிற ரத்த சோகையை வந்து குணமாக்கும். 10 வந்து தோல் புற்றுநோயை குணப்படுத்தும். கேன்சர் வந்தவங்கனாலும் சரி, வரதுக்கு முன்னாடினாலும் இதை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டா கேன்சர் வரது குறையும். அதனால் உங்களுக்கு சீசனுக்கு பாஞ்சி பழம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் மரம் இருந்தாலும் எப்படியும் குருவி அப்புறம் அணில் வௌவாலெல்லாம் சாப்பிடும். அதுவாக சாப்பிட்டு போக எப்படியும் நிறைய காய் மிச்சம் இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.